அன்பு நண்பர்களே, உங்களுக்கு என் அன்பின் வணக்கங்கள். ஒரு பட்டம் ஒன்று வானத்தை நோக்கி ரொம்ப வேகமாக உயர சந்தோஷத்தோடு கூட மிடுக்கோடு கூட பறந்து கொண்டு இருந்துச்சாம். அதுக்கு ஒரே சந்தோஷம், ஒரே மேட்டிமை, நான் இவ்வளவு உயரமா பறந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி. அப்போ அது கீழ் நோக்கி பார்த்தபோது ஒரு அழகிய பட்டாம்பூச்சி சிறகடித்து பறந்து கொண்டிருந்தது. இந்த மேட்டிமையுள்ள இந்த பட்டம் கீழே பார்த்து அந்த பட்டாம்பூச்சியை பார்த்து சொன்னிச்சான், நான் பாரு இவ்வளவு உயரத்துல பறந்துகிட்டு இருக்கேன், ஆனா நீ இவ்வளவு கீழாக நீ பறந்து கொண்டிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏளனமா பார்த்து சொல்லுச்சான். உடனே அந்த பட்டாம்பூச்சி அந்த பட்டத்தை பார்த்து சொல்லுச்சான், நான் என் மனம் போன போக்குல நான் சந்தோஷமாக நான் என் மனம் போன போக்குல நான் பறந்து கொண்டிருக்கிறேன், ஆனா நீயும் ஒரு சிறுவனுடைய கையில இன்னொரு முனையில அவனுடைய இஷ்டப்படிதான் உன்னை அவன் வழிநடத்தி கொண்டிருக்கிறான் என்று சொல்லுச்சான். உன்னுடைய கண்ட்ரோல் உன்கிட்ட இல்ல, உன்னுடைய கண்ட்ரோல் சிறுவனிடத்துல இருக்கிறது என்று சொல்லி பரிதாபமாக சொல்லுச்சான். ஆம் பிரியமானவர்களே, மனுஷனுடைய வழிகள் அவனவன் பார்வைக்கு அது சரியாக தோன்றுமானா நம் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறவர் கர்த்தர், நம்முடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்கிறவர் கர்த்தர். நாம அப்படிப்பட்ட நம்முடைய வழிகளை செம்மையான வழிகள்ல போகும்படியாக நம் ஆண்டவருடைய கரத்துல நீதிமொழிகள் 16:5 நம்ம பார்க்கிறது போல, மனமேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மனமேட்டிமையா இல்லைங்க, தாழ்மையோடு கூட நம்முடைய வழியை அவர் கரத்துல அர்ப்பணிக்கும் போது நம்மை நேர்த்தியா அழகா அருமையாய் வழி நடத்த அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். அந்த அற்புதமான தேவனின் கையில நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? God bless you all.